கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிக்கோங்க, சரியா? மொபைல் வீட்டில் வச்சு ஃப்ரெண்ட்ஸ் கூட போட்டேனக்கா, இப்போ தான் வந்தேனக்கா. ஓ ஓகே ஓகேப்பா. ஃப்ரெண்ட்ஸ் கூட போயிட்டியா மொபைலை வீட்டில் வச்சுட்டு? சந்து ஹாய் லக்ஷ்மி சீஸ். ஹாசினி சரி அக்கா போயிட்டு வரேன் பாய். ஓகேம்மா ஹாசினிமா பாய்டா, பாய் பாய், டேக் கேர், நல்லா படி சரியா? ஆல் the best. குட்டி பாப்பா வர போகிறாங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க ஓகேவா? மேரிமா பிரசாந்துன்னு கூப்பிடுறாங்க. மாறா நல்லா கருத்துக்கள் நல்ல விஷயங்கள் பேச நிறைய இருக்குக்கா. கண்டிப்பாக பேசு மாறா, லைவ் போட்டு பேசு. பிரசாந்த் மேரிக்கா மேரிமா பாய் சொல்கிறாங்க ஹாசினிக்கு. பாய் ஹாசினி பாப்பா, ஆல் the best Hasini. பைக்கா, take care of your health. Shama மேரிமா லக்ஷ்மிக்கா ஓகேம்மா பாய்டா செல்லம். பாய் மேரிமா. மேரிமா நல்லா இருக்கு மாறா தம்பி பார்த்துட்டு வந்துட்டாங்களா மேரிமா? ஹாசினி பாய் மேரி லக்ஷ்மிக்கா. ஐயோ அம்மா, இங்கே வந்து உக்காந்தாவே எறும்பு தலைக்கு மேலே கொட்டுது பாச்சி, கடுப்பாகுது. Thanks brother. Brother இல்லைம்மா, அவங்க சிஸ்டர் தான் மாறா, லட்சுமி சிஸ்டர் அவங்க. ஷாக்கா சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் பிரசாந்த், நீ சாப்பிட்டியா? ஷேர் பண்ணுங்கக்கா கண்டிப்பா. லட்சு டார்லிங், நான் லக்ஷ்மி மாறா ப்ரோ. மாறா லக்ஷ்மி அக்கா பிரசாந்த் இனிமே தான்க்கா. மணி ஆயிடுச்சப்பா, மணி 4க்கு மேலே தாண்டிடுச்சே. ஆஹா, நம்ம மாணவ பயிலோ வர ஆரம்பிச்சிருவாங்க. துளையும் வந்துடுவான், நிஷா வந்துடுவா. விக்கி இன்னும் கொஞ்சம் லேட்டாக தான் வந்தா வருவான், இல்லாட்டி லேட் ஆகுமா வரதுக்கு. நைட்டு தான் சாப்பிடணுமாக்கா? நைட்டு தானா? ஏன் பிரசாந்த்? ஏன் மதியம் சாப்பிட மாட்டியா? ஆமா. இன்னைக்கு எனக்கு தூக்கமே வருது, என்னன்னு தெரியல. தூக்கம் தூக்கமாக வருது, தூக்கமே வராது மதியானத்தில், என்னன்னு தெரியல, அப்படி ஒரு தூக்கம் வருது. சாய் பசிக்கலக்காவா? ஏன்டா பசிக்கலாம் சாப்பிடாம இருக்காது, ஏதாச்சும் சாப்பிடு. மூணு வேளையும் ஏதாச்சும் நமக்கு பசிக்குதோ பசிக்கலையோ அந்த ஏதாச்சும் கொஞ்சமாக வயிற்றுக்கு போட்டு தண்ணி குடிச்சிடு. அது நம்ம சாப்பிடாம சாப்பிடாம இருக்க இருக்க வயிற்றுல கேஸ் உருவாகும்.
நானே சில நேரத்தில் நைட்டில் பார்த்தீங்கன்னா பசிக்காது, சாப்பாடு பசியே இருக்காது, ஒரு மாதிரியாக இருக்கும். நான் என்ன பண்ணுவேன், அப்படியே படுத்தோம்னா நைட்டு தூக்கம் வராது, ஒரு மாதிரியாக இருக்கும். அதனால நான் ஏதாச்சும் ஒன்று சாப்பிட்ருவேன். ஒரு வாழை பழமாச்சும் சாப்பிட்ருவேன். அதான் சொன்னீங்களே. நான் என்ன சொன்னேன்? என்ன சொன்னேன்? என்ன சொன்னேன்? என்ன சொன்னேன்? மாறா லக்ஷ்மி அக்கா, தம்பி வீடியோக்கு கமெண்ட் போடுங்க, ஷேர் பண்ணுங்க அக்கா. மாறா நம்ம எதுவுமே சொல்ல வேணாம். லட்சு டார்லிங் வந்து எல்லாருக்குமே எல்லாமே கரெக்டாக பண்ணிடுவாங்க. பிரசாந்த், ஆஃப்டர்நூன் மொபைலு வீட்டில் வச்சுட்டு போயிட்டேன், இப்போதான் வந்தேன் அக்கா. ஓ ஓ, மரத்தில் அலக்காவா? மரத்தில் அலக்காவா? அலக்கா? மரத்தில் அலக்கான்னு கேட்குறீங்களா? ஆமாம் மேரிமா, அன்னைக்கு வாசலில் அந்த முருங்கைக்காய் பறிச்சுட்டு அப்படியே கொண்டு வந்து இங்கே போட்டுட்டோம் மேரிமா. அது பாருங்க, அதை அங்கே அப்படியே நிற்க வச்சாச்சு. லட்சு டார்லிங் கண்டிப்பாக மாறா ப்ரோ, மாறா ஓகேக்கா. நீ பாருங்க, இந்த பள்ளியை பாருங்க, எது மேலே உட்காந்து விளையாடிக்குது. ஏ பள்ளி, இங்கே வா, கீழே இங்கே வா. ஏய் இந்தடா, கீழே இறங்கு. கூப்பிட்டா பார்க்குது பாருங்க. நீ வா ஸ்வீட்டு, இங்கே வா. மோப்பம் மோப்பம் மோப்பம், அதில் என்ன இருக்குது என்ன இருக்குது என்ன இருக்குன்னு. இங்கே வா. அப்படியா? இங்கே வா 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 வா, வருவோம் வருவோம். இங்கே வா இங்கே வா இங்கே வா இங்கே வா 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 வா, வாடா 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 வாடா, பாத்துடா, பத்திரமா வாடா, பத்திரமா வாடா, வந்துடுறா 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 வந்துடுறா, அப்படியே வந்துடுறா அப்படியே வந்துடுறா. கீழே பத்துறத கீழே பாத்துறத விழுந்துருவேன், கீழே பார்க்காதடா. அப்படியே வா அப்படியே வா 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 வா, வந்துட்டேன் வந்துட்டேன், வா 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 வா, இன்னும் கிஞ்சி கிட்டக்க வா, தூக்கிடுறேன், கிட்டக்க வா கிட்டக்க வா. ஆமாடி மாட்டிக்கிட்டேன்டா. அப்படியா? ம், கரெக்டாக வர்றியே, கூப்பிட்டோன்னே.